ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
M-Pox எனப்படும் குரங்கம்மை திரிபு எதிர்பார்த்ததை விட அதிவேகமாக உருமாற்றம் அடைந்து வருவதாக விஞ்ஞானிகள் அதிர்ச்சி தெரிவித்துள்ளனர். ஆப்பிரிக்க நாடான காங்கோவில் பரவி வந்த குரங்கம்மை தொற்று இப்போது ஐரோப்பிய நாடுகளிலும் நமது பக்கத்து நாடான பாகிஸ்தானிலும் பரவியுள்ளது. M-Pox எனப்படும் குரங்கம்மை தொற்று உலகளாவிய சுகாதார அவசர நிலையாக உலக சுகாதார அமைப்பு சமீபத்தில் அறிவித்தது. இந்த ஆண்டில் மட்டும் காங்கோவில் சுமார் 18,000 பேருக்கு குரங்கம்மை பாதிப்பு ஏற்பட்டதாகவும் அதில் 615 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. இந்த சூழலில் குரங்கம்மை திரிபு எதிர்பார்த்ததை விட அதிவேகமாக உருமாற்றம் அடைந்து வருவதாக விஞ்ஞானிகள் அதிர்ச்சி தகவலை தெரிவித்துள்ளனர். இதுபற்றி அமெரிக்க விஞ்ஞானிகள் கூறுகையில், 50 ஆண்டுகளுக்கு முன் பெரியம்மை தொற்று பரவிய போது தடுப்பூசி செலுத்தப்பட்டு படிப்படியாக தொற்று முடிவுக்கு வந்தது. அதன் பிறகு பெரிதளவில் பாதிப்பு இல்லாமல் இருந்த நிலையில் தற்போது குரங்கம்மை தொற்றாக உருவெடுத்துள்ளது. குரங்கம்மையை பற்றி ஆராய்வதில் பல்வேறு சிக்கல்கள் உள்ளன. அதன் திரிபு அதிவேகமாக உருமாற்றம் அடைந்து கொண்டே இருக்கிறது. இதனால் தடுப்பதற்குள் இந்த அம்மை வேகமாக பரவுகிறது. குழந்தைகள், கர்ப்பிணிகள் மற்றும் குறைந்த நோய் எதிர்ப்பு திறன் கொண்டவர்களை எளிதில் தாக்குவதுடன் உயிரிழக்கும் அபாயத்தையும் M-Pox உருவாக்குகிறது என்று தெரிவித்துள்ளனர்.